இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் சமீபத்தில் இந்தியாவில் நூற்று இருபது கோடிக்கும் அதிகமான மொபைல் பயனர்கள் பயன்பெறும் வகையில் புதிய விதிகளை உருவாக்கியுள்ளது. விதிமுறைகளில் முன்னூற்று அறுபத்தைந்து நாட்கள் செல்லுபடியாகும் மலிவு விலையில் ரூபாய் பத்து ரீசார்ஜ் திட்டங்கள் மற்றும் இரட்டை சிம் பயனர்களுக்கு கட்டாய வாய்ஸ் கால் திட்டங்கள் ஆகியவை அடங்கும். Airtel, Jio, vodafoneidea மற்றும் bsnl போன்ற முக்கிய டெலிகாம் நிறுவனங்கள் இந்த வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. வாய்ஸ் மற்றும் எஸ். எம். எஸ். சேவைகளுக்கு தனித்துவமான சிறப்பு கட்டண வவுச்சர்களை அறிமுகப்படுத்த TRAI கட்டாயப்படுத்தியுள்ளது. முதியவர்கள் மற்றும் கிராமப்புறங்களில் உள்ளவர்கள் உட்பட டூ ஜி அம்ச தொலைபேசி பயனர்களுக்கு அவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப மலிவு விலையில் திட்டங்களை வழங்குவதன் மூலம் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. பயனர்களுக்கு மேலும் பயனளிக்கும் வகையில் TRAI எஸ் டி விகளின் செல்லுபடியை தற்போதைய தொண்ணூறு நாட்களில் இருந்து முன்னூற்று அறுபத்தைந்து நாட்களாக உயர்த்தியுள்ளது. இந்த குறிப்பிடத்தக்க திருத்தம் பயனர்கள் நீண்டகால மலிவு மற்றும் வசதியை அனுபவிக்க முடியும் என்பதை உறுதி செய்கிறது. ரீசார்ஜ் செயல்முறையை நவீனமயமாக்கும் முயற்சியில் ரீசார்ஜ்களின் வகைப்படுத்தலை எளிதாக்கும் வகையில் வவுச்சர்களுக்கு வண்ண குறியீட்டு முறையை TRAI நீக்கியுள்ளது. இந்த மாற்றம் ஆன்லைன் ரீசார்ஜ் முறைகளில் வளர்ந்து வரும் நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஜூலையில் ரீசார்ஜ் திட்ட விலைகளை உயர்த்திய பிறகு பல இரட்டை சிம் மற்றும் ஃபீச்சர் போன் பயனர்கள் தங்கள் சிம்களை செயலில் வைத்திருப்பதில் சிரமங்களை எதிர்கொண்டனர். TRAI-யின் இந்த புதிய விதிகள் இந்த சவால்களை நிவர்த்தி செய்வதன் மூலம் தொலைத்தொடர்பு ஆபரேட்டர்கள் மலிவு விலையில் குரல் மற்றும் எஸ். எம். எஸ். திட்டங்களை அறிமுகப்படுத்த அனுமதிக்கிறது, இது மில்லியன் கணக்கான பயனர்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. மலிவு விலையில் தொலைத்தொடர்பு சேவைகளை அணுகுவதை உறுதி செய்வதை நோக்கமாகக் கொண்டுள்ளது. தொலைத்தொடர்புத் துறையின் உத்தரவைத் தொடர்ந்து இந்த மாற்றம் bsnl, jio, Airtel மற்றும் Vi ஆகியவற்றுக்கு சைபர் கிரைம் விழிப்புணர்வை மையமாகக் கொண்டு வாராந்திர மேம்படுத்தப்பட்ட காலர் டியூன்களை இயக்குமாறு அறிவுறுத்துகிறது.